Welcome to look and aware. இது மக்களுக்கான விழிப்புணர்வு தளம். ஒவ்வொரு நாளும் கிராம மக்களுக்கான பல்வேறு விழிப்புணர்வு தகவல் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன ஒரு விஷயம்னா, காஞ்சிபுரம்லேருந்து உத்திரமேரூர் போகும்போது நம்ம ஒரு கிராம பஞ்சாயத்து மேல் பெரமநல்லூர் அப்படின்ற ஒரு இடம். இங்கே பார்த்திங்கன்னா 100 நாள் வேலை திட்டத்தின் கீழே நம்மளுக்கு வந்து அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் வந்து அமைச்சிருக்காங்க. பொதுவாக இதை அமைக்கும்போது என்னென்னா, அதை பார்த்துக்கிற பர்சன்ஸ்க்கு வந்து தங்கிறதுக்கான ஒரு இடம், அவங்களுக்கான ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி, இது மாதிரி விஷயங்கள் இருக்கிறது அவசியம். அப்படிப்பட்ட ஒரு ஃபெசிலிட்டியோடு அமைச்சிருக்காங்க. அடுத்து விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா நெல்களை வந்து காய வைக்கிறதுக்கான நெற்களங்கள் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கான பல்வேறு நெற்களங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்து அந்த வாங்குகிற நெல்லெல்லாம் பார்த்திங்கன்னா சேவிங்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு மழையிலேருந்து பாதுகாக்கிறதுக்கான ஒரு இடம் தேவை. அதுக்கான ஷெட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் அந்த விஷயங்களும் அமைச்சிருக்காங்க. அடுத்து நம்மளுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் சார்ந்து அந்த ரெக்கார்ட் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, மற்ற இதர விஷயங்களுக்கு ஒரு ரூம் தேவை. இது மாதிரியான பல்வேறு அம்சங்களோடைய ரொம்ப சிறப்பாக வந்து இதை அமைச்சிருக்காங்க. இதை நினச்சா ஒவ்வொரு கிராம ஊராட்சிலையும் அமைக்க முடியும். எந்தெந்த கிராமத்துலலாம் ஒரு அடிப்படையாக நெல் விவசாயம் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்களோ, எதுலன்னு கேட்டிங்கன்னா நம்ம 100 நாள் வேலை திட்டத்தின் கீழேயே நம்ம பண்ணிக்கலாம். நிறைய ஊரில் வந்து வெட்டின குளத்தையே வெட்டிகிட்டு இருக்கிறது, வாரின ஏரியை வாரிட்டு இருக்கிறது, இது மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போது அந்த ஊருடைய 100 நாள் வேலை திட்டத்தில் லேபர் பட்ஜெட்டை வந்து நம்ம கரெக்டாக போட்டாங்க அப்படின்னா, அதாவது தொழிலாளர் மதிப்பீடை கரெக்டாக போட்டாங்க அப்படின்னா மொத்தம் 266 வகையான பணிகளை பண்ண முடியும். அதில் ஒரு பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலையின் பெயர் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அப்படின்றது. இதுக்கான மதிப்பீடு பார்த்திங்கன்னா 33 லட்ச ரூபாய். நம்ம 100 நாள் வேலை திட்டத்தை பயன்படுத்திக்கலாம். அப்போ அந்த ஊரில் இருக்கிற 918 மேண்டேஸை நம்ம யூட்டிலைஸ் பண்ணோம் அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு ஸ்கீமை வந்து நம்மளால் யூட்டிலைஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம இங்கேருந்து தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நம்ம இந்த கீழ்பெரமநல்லூர் ஊராட்சியுடைய தொடர்பு எண்ணையும் போட்டிருக்காங்க இந்த திட்டத்தில் பயன்பெற்றதில். ஆகையால் இது ஒவ்வொரு கிராமமும் பண்ணுறதுக்கு சாத்தியம்தான். ஆகையால் நீங்களும் உங்கள் கிராமங்களில் லேபர் பட்ஜெட்டில் கொண்டு வந்து விவசாயிகளுக்கு பயனுள்ள வகையில் இது மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அமைச்சிக்கணும் அப்படின்றது. கட்டுறது ரொம்ப ஈஸி, பட் மக்களுடைய பங்களிப்பும் பங்கேற்பும் இருந்தால் மட்டும்தான் இதை வந்து நீடித்து கொண்டு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.